வணக்கம். Kambai Organic Farms YouTube channel அனைவருக்கும் வணக்கம். நம்ம நண்பர் ஒருத்தர், நம்ம இதில் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், நீர்மருது கருமருது இதுக்கான வித்தியாசங்கள் என்ன, மரம் எப்படி வித்தியாசப்படும், இலை எப்படி வித்தியாசப்படும்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாருங்க. அதுக்கான ஒரு சின்ன வீடியோ தான் இது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டு மரமும் பார்த்தீங்கன்னா, இது வந்து நீர்மருது மரம், இது வந்து பக்கத்துலேயே தான் இருக்குது. நான் ரெண்டுமே ஒரு டிஃப்ரென்ஸ் காமிக்கணுன்ற தேவைன்னு அப்பயே வைக்கும்போதே பிளான் பண்ணி தான் வச்சுருந்தேன். கருமருது மரம், கருமருதோட இது வந்து இலை, கருமருதோட இலை இது பார்த்துக்கோங்க, எவ்வளோ பெருசு, அகலமாகவும் நீளமாகவும் இருக்குது. அதே பார்த்திங்கன்னா நீர்மருதோட இலை இது நீளமாகவும் சின்னதாகவும் இருக்குது. பட் கருமருதோட உங்களுக்கு சின்ன சைஸ் தான் அது. ஸோ இது வந்து கண்டிப்பாக இது ஒரு பெரிய வித்தியாசமும் கூட. இலையில ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் கருமருது நீர்மருதோட இது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா கருமருதோட மரப்பட்டைன்றது நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு முதலை தோல் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வரி வரியாக வரி வரியாக ரஃப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரஃப்பாகவும் நல்ல இதாக வரும். உள்ளே வந்து உட்டு நல்லா blackwood வரும்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னும் எப்படி வருதுன்னு நானும் பார்த்ததில்ல, சொல்லியிருக்காங்க இந்த இது இவ்வளோ ரஃப்பாக இருக்கும். அதே நீங்கள் நீர்மருது இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல பலன்னு நல்லா நீட்டாக அந்த கருமருது அளவுக்கு ரஃப்பாக இருக்காதுங்க, நல்லா சாஃப்டாக ஷைனிங்காகவும் இருக்கும். நீர்மருதோட இதுங்க. இதுதான் வித்தியாசம், ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம்ன்றது மேஜர் வித்தியாசம் இதுதாங்க. ஸோ பட்டு சைஸ் ஆகிறது பார்த்திங்கன்னா வளர்ச்சி வந்து கருமருதோட நீர்மருது வந்து சீக்கிரம் வளரும். கருமருது லேட்டாக தான் வளரும். பட்டு இருக்கிறதுல ஸ்ட்ராங்கான மரம் கருமருதும், நீர்மருதோட கருமருது ஸ்ட்ராங்கான மரம்னு சொல்லுவாங்க. இதுதாங்க ரெண்டுத்துக்கான வித்தியாசம். நீங்கள் பார்த்துக்கலாம். இது நீர்மருது, இது கருமருதோட இலை. நல்லா அகலமாக பெருசாக இருக்கும், இது சின்னதாக இருக்கும். இவ்வளோ தான் சின்னதாக இருக்கும். இவ்வளோ தாங்க வித்தியாசம் ரெண்டுத்துக்குமே. நன்றி.